ஒரு இடத்துல போய் வேலைக்கு போறாரு இவரு. வேலைக்கு போயிட்டு அதை சம்பாரிச்சுன்னு வந்து அதையே எடுத்துன்னு போய் வேசிகள் கிட்ட தான் கொடுக்குறாரு. அந்த மாதிரி கொடுத்தும் பொழுது ஒரு குறிப்பிட்ட காலம் ஆன உடனே அது வினை பயன். அது ஆக்சுவலாக பெண்கள் கிட்ட போனாலாம் இந்த குஷ்டரோகம்லாம் வராது. வினை பயன் அவருக்கு உடம்புல வந்து அந்த பெருவியாதி வந்துடுச்சு, குஷ்டரோகம். வந்த உடனே எந்த பொம்பளை கிட்ட சேர்ப்பா? யாருக்கிட்ட போனாலும் துரத்தி அடிக்கிறா இவரை. இவருக்கு சுற்றி சுற்றி வராரு ஒரு மாதிரி அந்த காம வெறியில. அப்போ ஒரு ஆள் கூட கிட்ட சேர்க்க மாட்டோன்னு இவருக்கு ஒரு மாதிரி பைத்தியம் பிடிக்கிற மாதிரி ஆகி போய் ரொம்ப இது பண்றாரு. அப்போ அவங்க அம்மா அவங்க அக்கா சொல்றாங்க, ஒரு பொண்ணு உன்னை சேர்க்க மாட்டான்ற, என்ன அனுபவிடா நீன்னு சொல்லி புடவையை அவுத்துட்டு அந்த அம்மா நிற்கிறாங்களாம். அவங்க வளர்த்த அக்கா, கூட பிறந்த அக்கா, அவருக்கு மனசு எப்படி இருக்கும்? தலையில் அடிச்சுக்கின்னு இனிமேல் நான் இந்த உடம்புல இந்த உயிரியே வைக்க விரும்பலை, நான் செத்து போயிடுறேன் அப்படின்னு சொல்லி வீட்டை விட்டு அழுதுகினே வர்றார். திருவண்ணாமலை கோயிலுக்காக வரும்பொழுது ஒரு பெரியவர் எதிரில் வர்றாரு. டேய் பாவி, அழுதுன்னு போகிறத போற, முருகா முருகான்னு சொல்லின்னு போடா, உனக்கு புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு இருப்பாரு. இவர் செத்து போயிடலான்னு வர்றாரு. இப்போ போய் முருகர் பேரை சொல்றதா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு இவர், நேராக போறாரு. போனமாக்கா வல்லால மகாராஜா கோபுரம்னு ஒன்று இருக்கும். இப்போ போனீங்கன்னா கிளி இருக்கான் அதில். அதுக்கு முன்னாடி கிளி கிடையாது. அந்த கோபுரத்துக்கு பேர் என்ன? வல்லால மகாராஜா கோபுரம்னு பேரு. அந்த கோபுரத்து மேலே ஏறுறாரு. ஏறி நாம தற்கொலை பண்ணிக்கலாம், வளர்த்த அக்காவே என்னை அனுபவின்னு சொன்ன போது இப்படி ஒரு உடம்பை வச்சு நாம வாழணுமா இங்க அப்படின்னு மன நொந்து என்ன பண்றாரு, தற்கொலை பண்ணிக்கலான்ற போது ஒருத்தர் போகும்போது வழியில சொன்னார் பாரு ஒரு பெரியவர், பாவி முருகான்னு சொல்றானார, சாவறதா சாவ போறான், முருகான்னு சொல்லிட்டு சாவுமேன்னு சொல்லி, முருகா முருகா முருகா, நான் பண்ணதெல்லாம் தப்பு, என்னை மன்னிச்சிட்டு அடுத்த பிறவிலையாவது என்னை நல்லவனா பிறக்க வைன்னு சொல்லி அப்படியே தலைகீழா கீழே விழுறாரு. அந்த வல்லால மகாராஜா கோபுரத்திலிருந்து தலைகீழா கீழே விழுறாரு. விழுந்த உடனே முருகப்பெருமான் வந்து ஒரு வயோதிகர் வேடம் போட்டுன்னு ஒரு சன்னியாசி மாதிரி வர்றார். வந்து இவர் அப்படியே தாங்குறார். தாங்கி எடுத்து கீழே விட்ட உடனே, அட பாவி, நாம இறைவன் கொடுத்த உடம்ப இந்த மாதிரி அழிக்கலாமா? இயற்கையா அழிவு வரும்போது மட்டும்தான் அது அழியணும், நீயா போய் அழிக்கிற உரிமை உனக்கு இல்லை அப்படின்னு சொன்ன உடனே, நான் இந்த மாதிரி ரொம்ப பாவெல்லாம் பண்ணிட்டேன் சாமி, எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, அதனால மனம் வருந்தி இதை செய்யறேன் அப்படின்னு சொன்ன உடனே அவர் அவர் தலையில கையை வைக்கிறார். வச்சவர் யாரு? முருகப்பெருமான். அவர் வந்து ஒரு வயோதிக ஒரு ஞானி மாதிரி இருக்கார். பண்ணிட்டு ஒரே ஒரு வார்த்தை சொல்றாரு, சும்மா இரு சொல்லற.
இந்த வார்த்தை அந்த வயோதிகரா வந்த முருகப்பெருமான் சொல்றாரு, சும்மா இரு சொல்லற அப்படின்ட்டு. அப்ப இவர் சொன்ன உடனே இவர் தலையில கையை வச்சாரு பாரு. இவருக்கு அப்பவே மனசுல வந்து அதை சொல்லணும்னா ஒரு இன்பம் பெருகுது, ஒரு பூரிப்பு கிடைக்குது உடம்புல. நேரா என்ன பண்றாரு, அந்த கோபுரத்துக்கு பக்கத்துல கோபுரத்து இளையனார்னு ஒரு சன்னதி ஒண்ணு இருக்கு. அந்த சன்னதிக்கு பேர் என்ன? கோபுரத்து இளையனார். அந்த சன்னதியில போய் என்ன சொன்னார் பெரியவரு?
சும்மா இரு சொல்லற.
சும்மா இரு சொல்லார. நீ கந்தர் அனுபூதி பாடிக்கிறியா? 12வது பாட்டு தெரிஞ்சா சொல்ல பார்க்கலாம். அதுல இந்த வார்த்தையை சொல்லுவாரு, என்ன சும்மா இரு சொல்லாரன்னு சொன்னாரு முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லிட்டு அவரே பதிவு பண்ணுவாரு கந்தர் அனுபூதியில 12வது பாடல்ல. அந்த மாதிரி இவர் என்ன பண்றாரு, அந்த கோபுரத்து இளையனார் சன்னதியில போய் அப்படியே பத்மாசனம் போட்டு உட்கார்றாரு. ஒரு நாள் இல்லை, 2 நாள் இல்லை, 3 நாள் இல்லை, 3 மாசம் இல்லை, 4 மாசம் இல்லை, 12 ஆண்டுகள் தவம் பண்றாரு. அன்ன ஆகாரம் இன்றி 12 வருஷம் அப்படியே உட்கார்றாரு. முருகப்பெருமான் தலையில கையை வச்சுட்டாரு இல்ல, அதோட அவருக்கு எல்லாம் முடிஞ்சிடுச்சு. 12 வருஷம் அப்படியே எதுவுமே இல்லாத அப்படியே உட்காந்துருக்காராம். 12 வருஷம். 12 வருஷம் ஆன உடனே என்னடா இவனை விட்டம் போய் சும்மா இரு சொல்லாருன்னு சொன்னோம், இப்படியே உட்காந்துட்டானேன்னு சொல்லிட்டு அவரே வந்து தட்டுறாரு. யாரு? முருகப்பெருமான். 6 முகங்கள் 12 கரங்களோட காட்சி கொடுக்குறாரு. 12 வருஷம் பொறுத்து. முதல்ல வந்தவர் ஒரு வயோதிகர் வேதத்துல வந்தாரு. இவர் 12 வருஷம் தவம் பண்ணி முடிச்ச உடனே தட்டி எழுப்புறாரு அவரே. இவனை விட்டா இப்படியே உக்காந்துருவா அப்படின்ட்டு தட்டி எழுப்புன பாக்குறாரு. கண்ணை திறந்து அப்படியே 6 முகங்கள் 12 கரங்களோட காட்சி கொடுக்குறாரு முருகப்பெருமான். காட்சி கொடுத்துட்டு எழுந்த உடனே சும்மா இரு சொல்லாரன்னு சொன்ன, இது வரைக்கும் சும்மா இருந்துட்டடா, 12 வருஷம் இருந்திருக்கிற நீன்னு சொல்லி சாமி நான் என்ன பண்ணணுன்றாரு. இனிமேல் தமிழால பாடுறா அப்படின்னு சொல்லி நாட்டில் ஓம்னு எழுதினாராம். எழுதிட்டு முத்தை தருபத்தி அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுக்குறாரு முதல் வரிய. அவ்வளோதான், மடை திறந்த வெள்ளம் போல அந்த பாட்டை பாடுறாரு. இன்னைக்கு அந்த பாட்டை பாடுவோம் அப்புறம் கடைசியில. அந்த மாதிரி
12வது பாட்டு சிவா.
படி படி.
செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல்லற என்றனுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலேனே.
அதான் முருகப்பெருமான் சொன்னது. அவரு சொன்ன வார்த்தை என்ன? சும்மா இரு சொல்லறேன்னாரா. அதான் அந்த பாடல்ல கொடுக்குறாரு அருணகிரிநாதர். 12 வருஷம் பொறுத்து இவனை விட்டா இப்படியே 100 வருஷம் இருப்பான்னு சொல்லி தட்டி எழுப்புறாரு முருகப்பெருமானு. எழுப்பி நாக்கில் ஓம்னு வரைஞ்சி முத்தை தருபத்தின்னு முதல்ல அடி எடுத்து கொடுக்குறாரு. கொடுத்த உடனே அவ்வளோதான், மடை திறந்த வெள்ளம் போல பாடுறாரு அந்த பாடலை. பாடி முடிச்சிட்டு திரும்பி அவருக்கு மனசெல்லாம் சாந்தி ஆகி போகுது. இந்த 12 வருஷம் உட்கார்ந்தா இருப்பாரு, உடம்புல இருக்க அந்த குஷ்டரோக பெருநோய் எல்லாம் நீங்கி அப்படியே ஒரு மினுமினுக்குன்னு தேஜஸோட அவர் உடம்புல பூரிப்போட வந்துட்டார். முருகனுடைய திருவருள் அப்படியே எல்லாரும் பார்த்த உடனே கையெடுத்து கும்புற மாதிரி ஒரு தோற்றம் அவருக்கு. இந்த 12 வருஷத்துல அந்த பெருவியாதி எல்லாம் போய் அற்புதமான ஒரு உடல் அவருக்கு கிடைக்குது. இந்த பாட்டை பாடிட்டு திரும்பியும் போய் உக்காந்துடுறாரு. அங்கேயே உட்கார்ந்த உடனே ஒரு 3 மாசம் உக்காந்துங்கிறாரு, எந்த பேச்சும் கிடையாது. உட்கார்ந்த உடனே ஒரு அசரீர் ஒன்று வருதான், வயலூருக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு. முதல்ல முருகப்பெருமான் அவர் என்ன சொல்றாரு, வயலூருக்கு வா அப்படின்றாரு. வயலூர் எங்க இருக்கு தெரியுங்களா? திருச்சிக்கு ஒரு 18 கிலோமீட்டர் முன்னாடி இருக்கும் வயலூர். அற்புதமான முருகன். ரெண்டாவது முறை முருகன் அங்கே காட்சி கொடுக்குறாரு அவருக்கு. திருப்புகழில் 80% திருப்புகழில் பார்த்தீங்கன்னா வயலூரை பற்றி பாடுவார் அருணகிரிநாதர். ஏன்னா நீ வயலூருக்கு வான்னு இருப்பாரு, ஓடுறாரு நடந்து வயலூருக்கு போன உடனே அங்கே முருகப்பெருமான் வந்து அங்கே போனீங்கன்னா, வயலூருக்கு போனீங்கன்னா அங்கே ஒரு குளம் இருக்கும். அந்த குளத்துக்கு பேர் வந்து சக்தி தீர்த்தம்னு பேர். அம்பாள் கொடுத்தாங்க பாரு சூரனை கொல்றதுக்கு ஒரு வேலு, அந்த வேலுல குத்தி அந்த குளத்தை உண்டாக்குனாராம் முருகப்பெருமான். உண்டாக்கணும் குளம் வயலூரில் இன்றைக்கும் இருக்குது. நான் போய் அந்த குளத்துல எல்லாம் குளித்தேன், நல்லா சிறப்பாக குளிச்சுட்டு முருகப்பெருமானை அற்புதமாக தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். அந்த வயலூருக்கு ஓடி போய் நீங்களாம் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னே என் கூட வந்திருந்தீங்கன்னா இட்டு போயிருப்பேன்.
நேத்து ஒரு கேள்வி கேட்டாரு, 30 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க கூட வந்திருந்தா நான் இட்டு போயிருப்பேன்னு சொல்லி சொன்னாரு.
அந்த மாதிரி சரி, அவர் அப்புறம் பேசுவோம். வயலூர்ல போயிட்டு அந்த குளத்துல முங்கி எழுங்குறாரு. எழுந்த உடனே அவர் மனசுல நினைக்கிறாரு, முருகன் முத்தை தருன்னு அடி எடுத்து கொடுத்தாரு, ஒரு பாட்டை பாடினா அதுக்கப்புறம் ஒரு பாட்டு கூட எனக்கு வரமாட்டேங்குது, என்ன இது ஏன் இந்த மாதிரி ஆகுது, எனக்கு அதுக்கப்புறம் ஒரு பாட்டு கூட வரலையே அப்படின்னு சொல்லி மனசளவுல நாம என்ன தப்பு பண்ணோம், அந்த ஒரு பாட்டுக்கு மேலே வேற பாட்டே வரமாட்டேங்குது அப்படின்ன உடனே அப்பதான் அவருக்கு மனசுல தோணுது, நாம முத முதல்ல வந்த உடனே யாரை பூஜை பண்றாங்க? பிள்ளையார. நாம முருகனை மட்டும் பாடினோமே, பிள்ளையார நினைச்சோமா? நினைக்கவே இல்லையே நம்மோ அப்படின்னு அவருக்கு அப்பதான் மனசுல தோணுது. நேராக கோயில் உள்ள ஓடுறாரு. கோயில் உள்ள போனோமாக்கா நீங்க போகும்போது அதையும் பாருங்க, அங்க வந்து பொய்யா கணபதினு ஒரு கணபதி உக்காந்துருப்பாரு. அவருக்கு பேர் என்ன? பொய்யா கணபதினு பேரு. அவர்கிட்ட போய் காலில் விழுறாரு. விநாயக பெருமானே, நான் வந்து உங்கள் தம்பி எனக்கு அருள் கொடுத்து என்னை நல்லவனாக ஆக்கி விட்டாரு, ஒரே ஒரு வார்த்தையை எடுத்து கொடுத்தாரு, ஒரு பாட்டு பாடினேன், அதுக்கப்புறம் ஒரு பாட்டு கூட எனக்கு வரமாட்டேங்குது, நீ தான் எனக்கு அருள் புரியணும் அப்படின்னு சொன்ன உடனே விநாயக பெருமான் வந்து பரிபூரண இந்த பாடுற அருளை அவருக்கு கொடுக்குறாராம். அந்த இடத்துல அந்த பொய்யா கணபதி தான் கொடுத்த உடனே அப்படியே மடை திறந்த வெள்ளம் போல முதல்ல விநாயகரை பாடுறாரு. என்ன பாட்டு யாருக்கா தெரியுதா?
கைத்தல நிறைகனி முதல் பாட்டை பொய்யா கணபதி கிட்ட பாடுறாரு. அந்த பாட்டை பாடின உடனே அதுக்கப்புறம் அப்படியே மடை திறந்த வெள்ளம் போல வருதான் திருப்புகழ் அவருக்கு. அவர் காலில் விழுந்து வணங்குறாரு. வணங்கிட்டு அந்த வயலூர்ல மட்டும் 18 பாடல் பாடுறாரு. எத்தனை பாடல்? 18 பாடல். விநாயகர் பெருமான் கிட்ட உழுந்து வணங்கின உடனே அற்புதமாக அப்பதான் அவர் சொல்றாரு, மயிலைப்பாடு, வேலைப்பாடு, சேவலைப்பாடு, முருகனுடைய திருப்புகழை பாடு அப்படின்னு சொல்லி விநாயக பெருமான் வந்து சொன்னாராம் இந்த வார்த்தைகளை. இவர் பாடின பாடல்களுக்கெல்லாம் பேர் வச்சது யாரு?
விநாயகர்.
அந்த பொய்யா கணபதி. அவர் சொன்னாராம் திருப்புகழை பாடுன்னாராம். எங்க அந்த பொய்யா கணபதி சொன்ன பிற்பாடு இவர் பாடின பாடல்களுக்கெல்லாம் திருப்புகழ்னு பேர் வச்ச பேர் யாருன்னா விநாயக பெருமான். பொய்யா கணபதி வயலூர்ல இருக்கிறவர். போகும்பொழுது பாருங்க, அந்த பொய்யா கணபதி கிட்ட போய் எல்லாரும் கீழே ஊன்ட்டு வாங்க, ஐயா எனக்கு அந்த மாதிரி கொஞ்சம் மூளையில் அறிவெல்லாம் கொடுங்க, இதெல்லாம் மனப்பாடம் பண்றதுக்கு அது வரட்டும் அப்படின்ட்டு அவ்வளோ அற்புதங்கள் எல்லாம் விளைவிக்கிறவர் அந்த பொய்யா கணபதி. அவர் காலில் விழுந்து வணங்கி 18 திருப்புகழ் பாடினாராம் அந்த இடத்துல. அங்கேருந்து பாடின உடனே அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, இன்னொரு ஊருக்கு போகிறாரு. அப்படி ஒவ்வொரு ஊராக சுற்றிக்கின்னு பல ஊர்களுக்கு போய் அங்கங்கே போய் முருகப்பெருமானை மிக சிறப்பாக பாடுறார். அப்படி பாடும்பொழுது என்ன பண்ணுறாரு, தருமபுரி மாவட்டத்தில் ஒரு ஊர், அந்த ஊருக்கு பேர் சனியூர்னு பேர்.
என்னையா?
பேர் என்ன? சனியூர். இன்றைக்கே இருக்குது தருமபுரி மாவட்டத்தில் சனியூர்னு இருக்குது. இவர் அந்த ஊர் உள்ள போகிறாரு. ஒரு 10-15 பேர் அப்படியே நடந்து வராங்க. காதில் எல்லாம் காது இந்த மொனை காதை வெட்டிட்டு இருக்குது, ரத்தமாக ஊற்றுது எல்லாருக்கும். ஆளுங்களெல்லாம் பார்த்தோமாக்கா பாட்டு பாடுற கவிஞர்கள் புலவர்கள் மாதிரியா இருக்கிறாங்க அவங்களோட தோற்றம். அந்த மாதிரி ஆளுங்க காது வெட்டுப்பட்டு ரத்தம் ஊற்றிக்கின்னு வராங்க. அப்புறம் எல்லாரையும் மடக்கி என்ன ஆச்சு உங்களுக்குன்னு சொன்ன உடனே, இங்கே ஒரு புலவர் ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு பேர் வந்து வில்லிபுத்தூரார். பேர் என்ன? வில்லிபுத்தூரார். அவர் என்ன பண்ணுறாரு, எங்களெல்லாம் கூப்பிட்டு உட்கார வைப்பார். கடகடன்னு ஒரு 100 பாட்டை சொல்லுவார். நாங்கள் அந்த 100 பாட்டை திருப்பி சொல்லணுமா? சொல்லிட்டு அந்த 100 பாட்டுக்கு விளக்கம் கொடுக்கணுமா? கொடுக்கலன்னா காதை வெட்டிடுறாரு. யாரும் ஒரு ஆள் கூட அவர்கிட்ட வெற்றி பெற முடியல. இந்த மாதிரியா காதை வெட்டிக்கின்னு வரோன்னு சொன்ன உடனே, அடப்பாவி இப்படி கூட யாராவது பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு வாங்கடான்னு சொல்லி எல்லாரும் இட்டுக்கின்னு அந்த ராஜசபைக்கு போறாராம். ராஜா கிட்ட போய் முறையிட்டு உங்க புலவரை கூப்பிடணுன்னு அவர் வந்து உக்காடுறாரு. என்ன இதெல்லாம் சொல்றாரு. இதோ பாரு, நீ யாருன்னு தெரியாது, 100 பாட்டு நான் பாடுவேன், அந்த பாட்டை திருப்பி பாடி விளக்கம் சொல்லலைன்னு வச்சுக்கோ உங்காதையும் கட் பண்ணுவேன்னாராம். சரி ரைட்டு, நான் வந்து சப்போஸ் விளக்கம் சொல்லிவிட்டால் அடுத்த தண்டனை உனக்கு என்ன தண்டனைன்னாராம். நானும் காதை அறுத்துக்கிறேன்னாராம். அவ்வளோதான், உட்காருங்க ரெண்டு பேரும் ராஜா சபையில் உட்கார வைக்கிறார் ராஜா. இவர் வில்லிபுத்தூரார் வந்து 100 பாட்டு பாடினாராம் பெருமாள் மேலே. எத்தனை பாட்டு? 100 பாட்டு பாடின உடனே அவர் பாடி முடிச்சாரு. இப்போ அந்த பாட்டை நீ பாடுன்னாராம். இவர் அப்படியே திருப்பி அந்த 100 பாட்டையும் பாடி 100 பாட்டுக்கும் விளக்கம் கொடுத்தாராம். விளக்கம் கொடுத்த உடனே அவன் அப்படியே தலை இறங்கி போச்சு, நாம இன்னைக்கு இவரை ஜெயிக்க முடியாது அப்படின்ட்டு. அப்புறம் என்ன சொல்றாரு, உங்க கதை முடிஞ்சிச்சா நான் பாடுறேன், அதை நீ விளக்கம் சொல்லுன்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ண, நீ 100 பாட்டை மொத்தமாலாம் சொல்ல வேணாம், நான் ஒரு பாட்டை பாடுறேன், அந்த ஒரு பாட்டுக்கு விளக்கம் சொல்லு அப்படின்னாராம். சரின்னு சொல்லி இவர் ஒரு ஒரு பாட்டாக பாடுறாரு, அவர் விளக்கம் சொல்லிக்கினே வர்றாரு. 51 பாட்டு பாடுறாரு, விளக்கம் சொல்லிட்டாரு. 52 பாடினாரு, 53 பாடினாரு. 54வது பாட்டு பாடினோன்னா அவருக்கு விளக்கம் சொல்ல தெரியல, முழிக்கிறார். அந்த நேரத்தில் அவர் பாடிய பாடல்கள் வந்து கந்தர் அந்தாதின்னு பேர் அதுக்கு. அந்த 54வது பாடலை தாதை தத்தி தித்த தாத தத்தின்னு வரும். அது அந்த பாட்டை வாயிலே வராது. அது நானும் 3 நாளாக அதை முயற்சி பண்றேன், வாயிலே வர மாட்டேங்குது.
உங்களுக்கே வரலடா, எங்களுக்கெல்லாம் என்ன? காதுல விழுமா?
அந்த பாட்டை பாடின உடனே இவர் தலையறங்கின்னு வந்து நான் தண்டனையை ஏற்றுக்கிறேன், என் காதை நீங்கள் வெட்டுங்கன்னாராம். அப்போ அவர் சொன்னாரா, நான் எனக்கு வந்து உன்னுடைய காதை வெட்டணும் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம் இல்லை, உன்னுடைய மனசை மாற்றி உன்னை நல்லவனாக்கணும், இனிமேல் எந்த கவிஞர்களுக்கும் இந்த மாதிரி தண்டனையை நீ கொடுக்கக்கூடாது, நீயே வந்து என்னுடைய இந்த கந்தர் அந்தாதிக்கெல்லாம் விளக்கம் உரை எழுதுன்னு சொல்லி அவர்கிட்ட சொன்னாராம். அவர் தான் உரை எழுதினாராம். அதுக்கப்புறம் வில்லிபுத்தூரார் அந்த கவிஞர் அந்த மாதிரி பண்ணிட்டு அப்படி பழனிக்கு போறார். இது வந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் சுருக்கமாக நிறைய கதை இருக்குது இதுல.
ஐயா ஒரே ஒரு நிமிஷம். மகாபாரதம் எழுதினவரா
யாரு? இல்லை இல்லை, இவர் வேற. இவர் வந்து ஒரு கவிஞர், இவர் அவர் வேற. மகாபாரதம் எழுதுனது வியாசர்.
இல்லையா? தமிழ்ல வில்லிபுத்தூர
வில்லிபுத்தராருக்கு இவர் இல்லை, அவர் வேற. அப்புறம் இவர் என்ன பண்றாரு, கொஞ்சம் சுருக்கிடுற கதையை, பழனிக்கு போறாரு. பழனி முருகரை திருப்புகழ் அதிகமாக பாடின ஊர் எதுன்னா பழனி முருகர் தான். 97 பாடல்கள் பாடியிருக்கார் பழனியில். அதுக்கப்புறம் திருச்செந்தூரில் போயிட்டு 83 பாடல்கள் பாடியிருக்கார். அதிகமாக பாடல் பெற்ற திருப்புகழ் பெற்ற ஸ்தலம் பழனி. ரெண்டாவது ஸ்தலம் எதுன்னா திருச்செந்தூர். பழனியில் 97 பாட்டு பாடியிருக்காரு. திருச்செந்தூரில் 83 பாட்டு பாடியிருக்காரு. அதுக்கப்புறம் அப்படியே ஒவ்வொரு ஊராக பார்த்திக்கின்னு அப்படியே என்ன பண்ணுறாரு, சுற்றிக்கின்னு கடைசியாக திருத்தணிக்கு வராரு. திருத்தணிக்கு வரும்பொழுது இப்போ நான் அவர் அப்படியே போகிறாரா, இவரை பார்த்த உடனே அந்த காலத்துலேயும் இந்த மாதிரி விடலைகள்லாம் இருக்கும். ஒரு 4 பேர் வந்தாங்களாம். வரவங்க என்ன பண்ணுறானுங்க, இவரை பார்த்து பயங்கரமாக கிண்டல் பண்ணுறாங்களாம். இவர் ரொம்ப பெரிய முருக பக்தரா, இவர் ரொம்ப இதெல்லாம் பண்ணுறாரா அதை பண்ணுறாருன்னு சொல்லிட்டு இவரை வந்து எக்கச்சக்கமாக கிண்டல் பண்ணுறாங்களா இவரை. அப்போ அந்த அந்த புக்கில் இதே இடமா திருத்தணி திருப்புகழ் சினத்தவர் முடிக்குமேனு சொல்கிறேன்.
இந்த சினத்தவர் முடிக்கும் பாட்டு.
முதல் 4 வரி மட்டும் பாடு.
சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் வெகுத்தவர் உயிர்க்கும் சினமாக பகைத்தவர் தமக்கும்.
ஆ சொல்லு அடுத்ததா. அதுதான் புக்கு எடுங்க, முதல்ல இருக்கும் பாரு.
இருக்கு இருக்கு.
ஆஹா, அடுத்த லைன் மட்டும் பாடி நிறுத்திட்டாங்க. கரெக்டாக படிங்க, எல்லாருக்கும் கேட்குற மாதிரி படிக்கணும்.
யாரு இல்லையே கொடுத்துட்டாங்க வந்தவங்களுக்கெல்லாம்.
ஆ
ஐயா இந்தாங்க ஐயா, கொடுத்துருங்க ஐயா அந்த அம்மா கிட்ட. பாடுங்கம்மா அம்மா, அது இருக்குமா, பாடுங்கம்மா.
பாரு, அந்த அந்த வரியை மட்டும் படிக்கிறேன் பாரு. நினைத்ததும் அள்ளிக்கும் மனத்தையும் முறுக்கும் நீசி கருவருக்கும் பிறவாமல்.
மனதையும் முறுக்கும் பேசி கருவருக்கும் பிறவாமல்
அது வரைக்கும் நல்லா பாட்டாரு. அதுக்கப்புறம் பாடுறாரு பாருங்க. நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் திரை புகழ் உரைக்கும் செயல்தாராய்.
பொறுப்பையும் மிதிக்கும் திரை புகழ் உரைக்கும் செயல்தாராய்.
இந்த பாட்டை பாடுறாரா? முதல்ல 2 அடி பாடுறாரு பாருங்க. சின்னத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சின்னமாக சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்றுரைப்போம் யாம்னார் பாரு.
எரியுது.
இவளை கிண்டல் பண்ணானுங்க பாரு. அந்த 4 பேரும் அப்படியே பத்திக்கின்னு எரிஞ்சிட்டாங்க. நடந்த நிகழ்ச்சி திருத்தணி போக வழியில எல்லாரும் ஓடி வந்து இவர் காலில் விழுந்து, சாமியா இந்த மாதிரி அவனுங்க தப்பானா கூட தண்டனை ஏதாவது கொடுக்கலாமே, இந்த மாதிரியா எரிக்கலாமா, இது வேணாமே சாமி, அவங்கள நல்லபடியாக எழுப்பி விட்டுருன்னு சொல்லி எல்லாரும் அவர் காலில் விழுந்தாங்களாம். விழுந்த உடனே அடுத்த வரியை பாடுறாரு பாரு. எரிக்கும்னு சொன்னார் பாரு. அடுத்த வரியில நெருப்பையும் எரிக்கும்னு வேறு.
நெருப்பையும் எரிக்கும்.
முதல்ல நெருப்பு எரிக்கிட்டேன்னாரு, அப்புறம் நெருப்பையும் எரிக்கும்னு அடுத்த வரியில பாருங்க.
பாகை.
நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் முறுக்கும் நீசி கருவருக்கும் பிறவாமல் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் திருப்புகழ் உரைக்கும் செயல்தாராய். நெருப்பையும் எரிக்கிற செயலை தா அப்படின்னாராம். இந்த பஸ்மம் ஆயிட்டாங்க போற, திருப்பி அப்படியே நெருப்பு தகதகன்னு எரிதான். எரிஞ்ச நெருப்புல இருந்து அந்த 4 பேரும் வெளியில வந்தாங்களாம். நடந்த நிகழ்ச்சி திருத்தணியில இது. அவருடைய அந்த அஷ்டமா சித்திகளுடைய கைவர பெற்றதுல ஒருத்தவங்களை இறக்க வைக்கிறாரு, இறந்தவங்களை பிறக்க வைக்கிறாரு, திருப்பியும் உயிர்ப்பிக்கிறார். அந்த அற்புதம் பண்ண பாடல் இந்த பாடல். திருத்தணிக்கு போகிற வழியில அதெல்லாம் பண்ணிட்டு அப்படியே என்ன பண்றாரு, ஒவ்வொரு ஊராக சுற்றிக்கிட்டு கடைசியாக திரும்ப திருவண்ணாமலைக்கு போறாரு.
திருவண்ணாமலைக்கு போன உடனே அதுக்கப்புறம் நடக்கிற கதையெல்லாம் நான் ஏற்கனவே கூட சொல்லியிருக்கேன், இருந்தாலும் சுருக்கமாக சொல்லிடுறேன். திருவண்ணாமலைக்கு போன உடனே ராஜா வந்து பிரபுட தேவ மகாராஜான்னு ஒருத்தர் அங்கே ஆட்சி செய்கிறார். இவருடைய புகழெல்லாம் கேட்டு இவரை கூப்பிட்டு ராஜசபையில் வச்சு மரியாதை பண்ணி அற்புதமாக இவருக்கு ரொம்ப மரியாதைலாம் பண்ணுறாரு. அந்த ராஜசபையில் இன்னொரு புலவர் ஒருத்தர் இருக்கார். அவருக்கு பேர் என்னன்னா சம்பந்தாண்டான்னு பேர். அவர் வந்து காளி உபாசகர். காளியை வந்து அதாவது என்னன்னா யாகம் வளர்த்தி மந்திரங்களை சொல்லி காளியை வர வைப்பாங்க. அந்த மாதிரி அவ்வளோ ஒரு அற்புதங்களை செய்யக்கூடிய காளி உபாசகர் அவர் சம்பந்தாண்டான். அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, இவங்கிட்ட ஒன்றுமே கிடையாது, நீ நல்ல ஆளாக இருந்தா நான் என் காளியை வர வச்சு காட்டுறேன், இவனை முருகனை வர வச்சு காட்ட சொல்லு அப்படின்றாரு. ராஜா பார்க்குறாரு, ரெண்டு பேரும் ஓசியில் கடவுளை ஏத்தாந்து காட்டுறாங்க, நம்ம ஏன்டா ஓசியிலே பார்க்கலாமே, வர சொல்கிறா பாடுங்கடா அப்படின்னாராம். அப்போ இவர்கிட்ட சொன்ன உடனே போய் அவனை கேளு, அருணகிரிநாதர்கிட்ட போய் கேட்டாராம். சொன்ன உடனே அவர் சொன்னார், முருகப்பெருமான் கட்டளை அதுவாக இருந்தால் நடக்கட்டும் அப்படின்னாராம். அவ்வளோதான். இவர் அப்படியே யாகம் வளர்த்தி மந்திரங்களை சொல்லி உடனே காளி மாதா புறப்படுறாளாம் எங்க கைலாயத்திலிருந்து. அப்போ முருகப்பெருமான் ஓடி போய் அந்த அம்மா மடியில் உக்காந்தினே, அம்மா நீ போவாதம்மா, அவன் ரொம்ப அயோக்கியன், அவன் கெட்டவன், அவன் நல்ல எண்ணத்தோடு அவன் உன்னை கூப்பிடல, கெட்ட எண்ணத்தோடு கூப்பிட்றான், அதனால நீ அங்கே போகக்கூடாது அப்படின்னாராம் முருகப்பெருமான். அதுக்கு சொல்கிறாங்க காளி, இந்த மந்திரத்தை சொன்னால் நான் அந்த மந்திரத்துக்கு கட்டுப்பட்டு அவங்களுக்கு காட்சி அளித்தே தீரணும், இது வந்து சிவன் கட்டளை, நான் அதை மீற முடியாது அப்படின்னாராம். அப்போ முருகப்பெருமான் சொன்னாராம், நீ மீறவே வேணாம் போ, ஆனால் அவனுக்கு மட்டும் காட்சி கொடு, வேற யார் கண்ணுக்கு நீ தெரியக்கூடாது அப்படின்னாராம். சொன்ன உடனே இந்த அம்மா சரி ரைட், இதுக்கு நான் ஒத்துக்கிறேன்னு சொல்லி அங்கே போயிட்டு இது நடந்த இடம் எதுன்னு சொன்னமாக்கா, நம்ம ரமணர் உக்காந்தார் பாரு, பாதாள குகை லிங்கம், அந்த லிங்கத்துக்கும் கம்பத்து இளைஞர் சந்நிதிக்கும் இடையில நடக்குது இந்த கதை. நடந்த உடனே இந்த அம்மா வந்து காட்சி கொடுக்குறாங்க காளி. மாதா வந்து விட்டால், காளி வந்து விட்டால், எல்லாரும் பாருங்க எல்லாரும் பாருங்கன்னு கத்துறாரு. யாரு கண்ணுக்கும் தெரியல, எங்கன்னு தெரியும். அதான் முருகர் வேணான்ட்டாரு இல்ல. சொன்ன உடனே இவனுக்கு மட்டும் காட்சி கொடுத்தாங்க, மறைஞ்சிட்டாங்க. ராஜா சொன்னாரு, டேய் எதுக்குடா இது மாதிரிலாம் பொய் பேசுற நீ, எங்க கண்ணில் ஒரு ஆளு கூட தெரியலையே, நீ போய் காட்சி கொடுத்தான்னு சொல்றேன்னு சொல்லி அவரை திட்டிவிட்டு அப்புறம் அருணகிரிநாதரை கூப்பிட்டு நீங்க பாட்டு பாடுங்கன்னு உடனே அப்பதான் அவர் சொல்றாரு அற்புதமான ஒரு பாட்டு.
இன்னொரு சேர் உட்காரியா?
அனல சேதனாராட அகில மேரு மீதாட அபின காளி தானாட அவளோடன் அபின காளி தானாட அவளோடன் அதிர வீசி வாதாடும் விடையிலேறுவாடும் அருகு பூத வேதாளம் அவையாட, அருகு பூத வேதாளம் அவையாட, மதுரவாணி தானாட மலரில் வேதனாராட, மருவானுலோராட மதியாட, மருவானுலோராட மதியாட, வனசமாமியாராட நெடிய மாமனாராட, மயிலும் மாடி நீயோ மாடி வரவேணோ முருகா, மயிலும் மாடி நீயோ மாடி வரவேணோ. இது பாதி பாட்டு தான். வரவேணும்னு சொன்ன உடனே அந்த கம்பத்து இளையனார் சந்நிதியில ஒரு தூண் அப்படியே பழகுதான். பலந்து மயில் மேலே காட்சி கொடுக்குறார் முருகப்பெருமான். அத்தனை பேரும் பார்க்குறாங்க அந்த இடத்துல, அத்தனை பேரும் பார்க்குறாங்க இந்த காட்சியை. கம்பத்து இளையனார் சன்னதின்னு பேரு. அந்த அந்த கோயிலில் ஒரு தூணை பிளந்து மயில் மேலே காட்சி கொடுக்குறாரு முருகப்பெருமான். எல்லாரும் பார்த்தாங்க பாரு, அப்படியே அந்த ஒரு தேஜஸான ஒரு தோற்றம், அவர் மின்னல் தோண எப்படி இருக்கான் அந்த மாதிரி பளிச்சுன்னு தோணுச்சு பாரு. இவர் கண்ணில் பட்டுது, ராஜாவுக்கு கண்ணு போயிடுச்சு. பிரபுதேவ மகாராஜாவுக்கு கண்ணு போயிடுச்சு அந்த ஃப்ளாஷ் பட்ட உடனே. மற்றவங்களுக்கெல்லாம் ஒன்றும் ஆகலை, இந்த ராஜாவுக்கு மட்டும் கண்ணு போயிடுச்சு. இந்த பாட்டு இன்னும் பாதி இருக்குது, அதை அடுத்த முறை பாடும்போது பாடிக்கலாம். அது இப்போ வேணா டைம் ஆகினே இருக்கான்.
அந்த புலவர் ஏன் அந்த புலவர்
பிரபுலராஜ்.
கேளு சம்பந்தாண்டார். அப்புறம் என்ன பண்ணுறாரு இவர், என்ன பண்ணுறாரு சம்பந்தாண்டார் சும்மா இருப்பானா? இப்போ அவன் பேர் கெட்டு போச்சு இல்லை, ராஜா கிட்ட போகிறான். சாமி ராஜா, இதுக்கு வந்து ஒரு வைத்தியம் இருக்குது. என்னன்னு கேட்டமாக்கா, பாரிஜாத மலர்னு ஒரு மலர் இருக்கு, தேவலோகத்தில் இருக்கு. இவன் மெய்யாலுமே முருகனை காமிச்சான்ல, இவனை போய் எட்டார் சொல்லி எட்டார் வான்றார். சொன்ன உடனே ராஜா வந்து முதல்ல கட்டளை போட்டார், இப்போ வந்து கெஞ்சுறாரு, சாமி எனக்கு கண்ணு பார்வை வரணுமா, பாரிஜாத மலரை எத்தாந்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு. சரி நான் எடுத்துட்டு வரேன்றாரு. இவர் என்ன பண்றாரு, அந்த வல்லாள மகாராஜா கோபுரம் இருப்பாரு, அங்கே போய் இவருடைய உடம்பை கிடத்துறாரு. படுத்துக்கிட்டு இந்த உடம்புல இருந்து ஆன்மாவை வெளியேற்றுவார். வெளியேற்றி ஒரு கிளி ஒன்று செத்து போயிருக்கும், அந்த கிளி உடம்புல போய் உள்ள நுழைவார். நுழைஞ்சி நேராக தேவலோகத்துக்கு பறந்து போகிறார். போனமாக்கா அங்கே போய் பாரிஜாத மலரை அழகாக பறித்து எடுத்துட்டு வர்றார். இந்த திருவண்ணாமலை அரண்மனைக்குள்ளே வந்த உடனே அந்த வாசம் பட்ட உடனே ராஜாவுக்கு கண்ணு தெரிஞ்சிட்டான். அதை மோந்து கூட பார்க்கலையா, அந்த வாசம் பட்ட உடனே ராஜாவுக்கு கண்ணு தெரிஞ்சிட்டான். யார் யாருக்கெல்லாம் கண்ணில் குறைபாடு இருந்ததோ அத்தனை பேரோட குறைபாடும் நீங்கி போயிட்டான் அந்த நேரத்தில். அந்த
இந்த பூ தானே சாமி பவளமல்லி தானே?
ஐயா இதில் இது சினிமாவில் ஒரு பாட்டு போடும்போது பவளமல்லியை தான் காட்டுறாங்க. பாரிஜாத மலரேன்னு சொல்லி ஒரு பாட்டு ஒன்று வரும் சினிமாவில். அதில் பார்க்கும்போது பவழமல்லியை தான் காட்டுறாங்க. என்கிட்ட ஒருத்தர் சொல்லும் போது பவழமல்லின்னு தான் சொன்னார். நானும் அதை பல இடத்துல பவழமல்லி தான் பாரிஜாதம்னு சொல்லிங்கிறேன்.
இல்ல,
இப்போ ரெண்டு பிரிவாக அதை சொல்கிறாங்க. ஒரு வெள்ளை பூ ஒன்று இருக்குது, அதான் வெள்ளை பூ ஒன்று இருக்குது.
பவளமல்லி வேற, பாரிஜாதம் வேற.
அன்னைக்கு ஒருத்தங்க எத்தாந்து காமிச்சாங்க, இதான் பாரிஜாதம்ட்டு.
பவளமல்லி பாரிஜாதம் வேற.
இந்தியா வட்ட மாதிரி
நந்தியாவட்டை விட ரெட்டை நந்தியாவட்டை எப்படி இருக்குமோ அதை மாதிரியே இருக்குது.
ஆமா, அது இதழ் தனியா இருக்கு.
அது ரோஜா மாதிரியா இருக்குது, வெள்ளை ரோஜா மாதிரி இருக்குது. அந்த பாரிஜாதம் வெள்ளை ரோஜா மாதிரி இருக்கு. அன்னைக்கு ஒருத்தங்க எத்தாந்து என்கிட்ட காமிச்சாங்க, இதாங்க பாரிஜாதம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் அது வரைக்கும் அந்த பவழமல்லி தான் பாரிஜாதம்னு சொல்லிக்கிறேன். ஏன்னா சினிமாவில் இதை தான் காட்டுறாங்க அந்த பாட்டில்.
இல்ல, நிறைய பேர் அதான்.
நான் அன்றைக்கி அந்த பாட்டை கூட எடுத்து வீடியோவில் காட்டுறேன் பாருங்களேன். அந்த பாட்டு பாடும்போது பவழமல்லி பூவை தான் காட்டுறாங்க அந்த இடத்துல, இதான் பாரிஜாதம் அப்படின்னு சொல்லிட்டு. நானும் அப்படிதான் அதை தான் பாரிஜாதம்னு சொல்லி எல்லா இடத்துலையும் சொல்லிங்கிறேன்.
ஐயா,
ஆனால் அது இல்லைன்னு சொல்லி ஒரு அம்மா எத்தாந்து என்கிட்ட காமிச்சாங்க. அத்தை, ஐயா இதான் பாரிஜாதம் பார்த்தேன் அதை.
இதுக்குள்ள போங்கய்யா, இதுக்குள்ள வாங்க.
ஆ அந்த மாதிரி அப்புறம் அந்த மலரை எடுத்துக்கிட்டு வந்த உடனே
அதான் ஐயா வீட்டுல இருக்குது. அதான் நானே நினைச்சேன்.
மஞ்சள் ஆயிடுச்சு, கூட்டும் போது வெள்ளையா இருக்கும்.
அதான் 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 அதான்
ஐயா, யூடியூப்ல போட்டா ரெண்டுமே வருது.
பார்த்தா செடி நானே எந்திரிச்சு வரலான்னு பார்த்தேன்.
யூடியூப்ல போட்டா ரெண்டுமே வருது. யூடியூப்ல ரெண்டுமே வருது.
பாரிஜாதம்ன்றத வந்து பவழமல்லியை காட்டுறாங்க.
ரெண்டுமே வருது.
நான் இதை தான் பார்த்தேன். நான் பாரிஜாதம்னு சொல்லிட்டு போட்டு பாட்டிலே வருது இது.
ரெண்டுமே காட்டுறாங்க.
இதை காட்டுறாங்க,
ரெண்டுமே காட்டுறாங்க.
அதையும் காட்டுறாங்க, இதையும் காட்டுறாங்க. அந்த மாதிரி இப்போ பாரிஜாதம் நாராயணமூர்த்தி வீட்டிலே இருக்குது, இங்கே இருக்குதான்.
யூடியூப்ல போட்டா.
அந்த மாதிரி அந்த மலரை எத்தாந்த உடனே அந்த வாசனை பட்ட உடனே யார் யாருக்கெல்லாம் கண் குறைபாடு இருந்தோ அத்தனை நீங்கிச்சான். பிரபுதேவ மகாராஜாவுக்கும் கண்ணில் நீங்கி நல்லா அற்புதமான உடனே அதுக்கப்புறமேட்டு இவன் அதுக்குள்ளே என்ன பண்ணிடுறாப்புல, சம்பந்தாண்டான்னு அவங்க ஆளுங்களெல்லாம் விட்டு அருணகிரிநாதர் வந்து அவர் உடம்பை எங்கே வச்சுக்கிறாரு தேடுங்கடா அப்படின்னாராம். அந்த ஊரு ஃபுல்லாக ஜல்லடை போட்டு தேடுறாங்க பாரு. அந்த வல்லாள மகாராஜா கோபுரத்து மேலே உடம்பை கடிச்சு வச்சிருக்காரு. நேராக போனாங்க, அந்த உடம்பை தூக்கி நாங்கள் எரிச்சு விட்டாங்க. இவர் சம்பந்தாண்டான்னு பண்ணி விட்டான். இவர் என்ன பண்ணுறாரு பார்க்கலான்னு சொல்லிட்டு அவன் செத்து போயிட்டான்னு சொல்லி வேற ஒரு புரளியை கலப்பி விட்டான். அப்புறம் இவர் கிளியாக வந்து அற்புதமாக அந்த பாரிஜாத மலரை கொடுத்து அவர் கண்ணெல்லாம் வர வச்ச பிற்பாடு முருகப்பெருமான்கிட்ட போய் வேண்டுறாரு, முருகா என் நிலைமை இப்படி ஆகி போச்சே, நான் என்ன பண்ணுறதுன்ன உடனே நீ அதெல்லாம் கவலைப்படாத, என் தோளில் வந்து உட்காந்துக்கோன்னாராம். முருகப்பெருமானுடைய தோளில் போய் உட்காந்துட்டார் கிளியா. இப்போ முருகப்பெருமானுடைய தோளில் பார்த்தீங்கன்னா கிளி இருக்கும். இந்த கிளிக்கு ஒரு தகவல் இருக்குது. இந்த கிளிக்கு இப்போ நம்ம முருகர்கிட்ட போய், முருகா எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு வந்த உடனே கொஞ்ச நேரம் பொறுத்து நம்ம வந்துடுறோம். இந்த கிளி என்ன பண்ணுவோம், நாம் சொன்னதெல்லாம் ஏற்றி திரும்ப முருகர்கிட்ட சொல்லுமா.
முருகா இந்த மாதிரி வந்து சொல்லிட்டு போய்க்கிறாங்க, அவங்களெல்லாம் கொஞ்சம் அருளை கொடுன்னு சொல்லிட்டு இதை ஒருத்தர் சொற்பொழிவில் தமாஷாவும் சொல்கிறாரு. இந்த கிளி வந்து நம்மளுக்கு தூதுவனா இருக்குது முருகப்பெருமானுடைய தோளில் உக்காந்துக்கிட்டு அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி கிளியா ஆன பிற்பாடு என்ன பண்ணுறாரு, அற்புதமாக ஒரு 51 பாடல் பாடுவார் கிளியாவே. அவர் அந்த மாதிரி கிளியா மாறின பிற்பாடு பாடிய பாடல்களுக்கு பேர் என்னன்னா கந்தர் அனுபூதின்னு பேர்.
கந்தர் அனுபூதி.
51 பாடல் பாடியிருப்பார். பாடிட்டு முருகப்பெருமானுடைய தோளிலேயே அமர்ந்து அப்படியே கிளியாவே நின்னுறார். இது அருணகிரிநாதனுடைய வரலாறு. இடையில இன்னொரு 20 நிமிஷம் கதைக்கு நான் அதை கொஞ்சம் டெலிட் பண்ணிட்டேன், எடிட் பண்ணிட்டேன்.
அப்ப அவர் வந்து ஒரு இறப்பு இல்லை அப்படியே.
ஆமா ஆமா, அவர் வந்து அப்படியே கிளியாவே அவர் தோளில் போய் உட்காந்துடுறாரு. முருகப்பெருமானுடைய தோளில் உட்காந்து அப்படியே இந்த அழகா நாம சொல்ற எல்லா பிரார்த்தனையும் முருகப்பெருமான் திருப்பி சொல்லிங்கிறாராம் கிளி ரூபத்தில் இருந்துக்கிட்டு. அந்த மாதிரி அருணகிரிநாதனுடைய எல்லாரும் அவருடைய குருவர்களை பெற்று சீரோடும் சிறப்போடும் வாழணும்னு சொல்லி அருணகிரிநாத பெருமானை பிரார்த்தனை செய்து இந்த நிகழ்ச்சியை முடிக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.